இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் திரு ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார். அவரிடம் கேட்பது நிறைய இருக்கிறார்.
வணக்கம்.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
வக்ஃபு இந்த அமெண்ட்மெண்ட்லாம் விட்டுருவாங்க, பின்னாடி வரும். அதற்கு முன்னாடியே இந்த வக்ஃபு போர்டுங்கிறதுலையும் சொத்து பராமரிப்புங்கிறதுலையும் குளறுபடிகள் இருந்ததா? குளறுபடிகளே கிடையாது.
குளறுபடிகள் எக்கச்சக்கமாக இருக்கு. அதாவது குளறுபடிகள் இல்லாமல் ஒரு நிர்வாக அமைப்பு இருக்காதுல்ல.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சாரி.
என்ன சாரி?
சச்சார் கமிட்டி இருந்தபோது இந்த வக்ஃபு வந்து ஒழுங்கா நிர்வகிச்சிருந்தா கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா வருஷத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தது உண்மையா இல்லையா?
ஆமாம்.
50,000?
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்களுக்கு இந்த திருத்தம் மட்டும்தான் பிரச்சனை. இதற்கு முன்னாடி வக்ஃபு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த திருத்தத்துல திருத்தம் கொண்டு வரதுக்கு முன்னாடி எல்லாருடைய கருத்தையும் கேட்டாங்களா இல்லையா? வக்ஃபு வாரியங்களுடைய கருத்தை கேட்டாங்களா இல்லையா? கவுன்சிலுடைய கருத்தை கேட்டாங்களா இல்லையா? கட்சிகளுடைய கருத்தை கேட்டாங்களா இல்லையா?
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
விவாதம் நடந்தானே கொண்டு வரப்பட்டது.
ஆமா.
இவ்வளவு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? எல்லாத்துக்குமே நீங்க ஆமான்னு சொல்றீங்க, அப்ப என்னதான் பிரச்சனை?
நான் இந்த வீட்டுக்குள்ள போனா உனக்கு என்ன பிரச்சனை?
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆமா, பூந்த வீடு விளங்கிருக்கா? எப்படி காப்பு விடாம அடிக்கிற?
என்ன பிரச்சனைனா, கருத்து கேட்டாங்க, கருத்து ஏற்கப்பட்டதா அப்படிங்கிறதான் பிரச்சனை. எந்த கருத்தும் ஏற்கப்படவில்லை.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா? அவாய்ட் பண்றாங்களா?
எந்த கருத்தும் ஏற்கப்படலை. ஆனால் எந்த கருத்து ஏற்கப்பட்டிருக்குன்னா, பிஜேபி சார்ந்தவர்கள் கொடுத்த கருத்துக்கள்லாம் ஏற்கப்பட்டு
நான் புரிஞ்சுக்கிறேன்.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
என்னுடைய கேள்வி, இந்த வக்ஃபு திருத்த மசோதால, அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மசோதால மத வழிபாட்டு முறை நேரடியா மதத்தில் தலையிடும்படியா ஏதாவது ஒரு சரத்து இருக்குது?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா. வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
வக்ஃபு என்கிற அந்த அமைப்பையும் வழிபாட்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இறைவனுக்காகத்தான் கொடுக்குறாங்க. அதாவது
இறைவனுக்காங்கிறது அந்த மதத்துக்காக அல்லாஹ்க்காக கொடுத்துட்றாங்க, அல்லா பேர்ல வக்ஃபு பண்ணிடுறாங்க. எப்படி அது விளக்கு ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நெய் வாங்குறதுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ காரணத்தோட தான் பண்றாங்க. அதுல நான் புரிஞ்சுக்கிறேன். நான் கேட்கறது அதற்கு வந்து நிலம் இருக்குது, அதுல வந்து குழப்பம் இல்லை. ஆனால் நான் கேட்பது இந்த திருத்தம் இஸ்லாம் மதம் பத்தியோ இஸ்லாம் மத வழிபாட்டு முறை பத்தியோ எங்கேயா பேசுதா? சொத்து நிர்வாகம் பத்தி மட்டும் பேசுதா?
எப்படா தப்பிக்க போற?
இப்போ இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தின் மூலம் அரசு எடுத்துக்கொள்ளும் இந்த நிலங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்கள்ல நிறைய பள்ளிவாசல் தர்காக்கள் இருக்கு.
அரசு எடுத்துக்கொள்ளும் எங்க சொல்லப்பட்டிருக்கு?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
வேற என்ன இருக்கு அதுல?
இல்ல நீங்க எனக்கு தெரியாது.
வக்ஃப் பை யூசேஜ்னு இருக்கு. அதை வந்து இனி என்னவா எடுத்துக்குவாங்க?
இந்த நிலங்களை மத்திய அரசு எடுத்துக்கொள்ளும், இந்த நிலங்களை மாநில அரசு எடுத்துக்கொள்ளும் எங்கேயாவது இருக்குதா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
அடுத்து போறா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இல்ல, நான் முதல் கேள்வி என்ன கேட்டேன்?
நீங்க அரசு
மத உரிமையில மத வழிபாட்டுல தலையிடுதா? நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இது மத உரிமை மத வழிபாடு இல்லாம வக்ஃபு இல்லைன்னு முழுக்க முழுக்க பள்ளிவாசல் தர்காக்கள் சார்ந்தது தானே.
முழுக்க முழுக்க ஆன்மீக காரணங்களுக்காக தான். அதுல மாற்று கருத்துல இல்ல.
பள்ளிவாசலே அதுல தானே இருக்கு. வக்ஃபு இடத்துல தான் தர்காவே இருக்கு.
தர்கா எங்கனாலும் இருக்கலாம்.
ஆமா,
தர்கா எங்கனாலும் இருக்கலாம். தர்கா ரோட்டடியில இருக்கலாம், என் சொந்த இடத்துல இருக்கலாம், உங்க சொந்த இடத்துல இருக்கலாம். சோ வக்ஃபு தர்கா இருக்கிற இடம்லாம் வக்ஃபு இடம்னு சொல்லி சொல்ல.
அண்ணே, அவன் அந்த அடி அடிச்சுட்டு போறான், வாங்கிட்டு சும்மா நிக்கிறீங்க.
அடின்னு எவன்டா சொன்னா? எருமை வைத்தியம்டா அது.
வைத்தியமா?
தர்காவே வக்ஃபுல தானே இருக்கு நீங்க சொன்னீங்க. அப்படி இல்ல,
முழுக்க முழுக்க அது வக்ஃபு இடம் தான். அதாவது அது வந்து ஒரு தனியார் இடம் கிடையாது. அது யாரும் தனியார் உரிமை கோர முடியாது.
எதுங்க
இந்த பள்ளிவாசல் இருக்க இடம்லாம் அது ஒரு வக்ஃபு தான். அது வக்ஃபு இடத்துல தான் பள்ளிவாசல் இருக்கு.
இல்லைங்க, அது
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
வக்ஃபு போர்டின் கீழே ஒரு சென்ட் இடம் கூட கிடையாது. வக்ஃபு போர்டுக்கு சொந்த வக்ஃபு போர்டு ஒரு கண்காணிப்பாளர் மட்டும்தான்.
வக்ஃபு போர்டு
அது ஒரு கவர்மெண்ட் பாடி.
ஆமா, அதைத்தான் அவ்வளவுதான்.
அது கவர்மெண்ட் பாடி. அது
ரொம்ப கரெக்டா. நான் எங்க நான் இருந்தேனோ அங்க நீங்களே வந்துட்டீங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் பாடியில என்ன பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு மத ரீதியா? மதம் அங்க எங்க தலையிட்டுச்சு?
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேன்.
மனுஷன் பேசுவான்.
உண்மையை கேட்டா அப்படி ஓடிடுறாங்க. இது என்னங்க?
அரசு
மத்திய அரசு ஒரு சென்ட்டை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கா.
வக்ஃபு போர்டே எடுக்க முடியாது, அப்புறம் அரசு எப்படி எடுக்க முடியும்?
ரொம்ப சரியா வந்துட்டீங்க.
அதாவது
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல் வந்திருப்பா.
மூளை இல்லாதவனுக்கு எப்படியா மூளை காய்ச்சல் வரும்?
வக்ஃபு போர்டு வந்து எடுத்துட்டு போயிடுது, வக்ஃபு போர்டு வந்து எடுத்துட்டு போயிடுது. இவ்வளோ இடம் இருக்கு, ராணுவத்துக்கு அடுத்து இவ்வளோ இடம் வக்ஃபு போர்டுக்கு இருக்கு.
இது தப்பு என்ன?
அதுதான் 54 அமெண்ட்மெண்ட் 54ல சர்வே பண்ணி நேஷனல் லெவலில் ஒரு ஆக்ட், வக்ஃப் ஆக்ட்.
நல்ல இதோட இன்னும் அதிகமா வரட்டும்.
அப்போ நேஷனல் லெவலில் கணக்கு போட்டு காட்டிட்டாங்க.
ஆமா,
கணக்கு போட்டதுனால இவ்வளோ தெரியுது. கோயிலுக்கு இது மாதிரி தமிழ் இந்தியா முழுவதுமான ஒரு கணக்கீடு கிடையாது.
நல்லா இருக்கட்டும்.
இருந்தா அது இதை விட பெருசா இருக்கும்.
பொறாம
லைட்டா
நீங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்களா, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, பாராளுமன்ற சண்டை போடுறீங்களா, எதுக்குங்கிறது எனக்கு. அப்ப மத ரீதியான தலையீடு இல்லைங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க ஒண்ணு. அடுத்தது
மத ரீதியானா இது மதத்தையும் இதையும் பிரிச்சு பார்க்க முடியாதுன்னு. வக்ஃபு என்பதே மதத்துக்கானது தானே, அது வேற ஏதோ ஒரு பயன்பாட்டுக்குள்ளது கிடையாது இல்ல.
மதத்துக்காக தான் சார். இனிமேலும் மதத்துக்காக தான் சார் இருக்க போகுது. இனிமே வர இந்து மதத்துக்கு போக போதா, கிறிஸ்துவ மதத்துக்கு போக போதா?
இந்து அறநிலையத்துறைங்கிறது இந்து கோயில்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு தானே.
இந்து கோயில்கள் இல்ல, இந்து கோயில்களின் சொத்துக்களை.
அதே மாதிரிதான் வக்ஃபும் அப்படிதான்.
அதான் எக்ஸாக்டா சொல்றேன்.
போர்டுல நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை, வழிபாடு.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்காரா? இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்காரா?
ஆமா, வக்போர்டுக்கு அமைச்சர் இருக்காரு.
வக்ஃபுக்கு அமைச்சர் இருக்காரா? யாரு சொல்லு, என்ன பண்றாரு?
ஏன் தமிழ்நாட்டில் இருக்கார் அமைச்சர்?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
இப்போ வக்போர்டில் என்ன பிரச்சனைன்னா போதிய பணியாளர்கள் கிடையாது. வக்போர்டை நிர்வகிக்கிறதுக்கு போதிய
யார் தடுத்தா? வக்புல நீங்க பணியாளர் காலி இடம் இருக்குதுன்னு சொல்றீங்களே, யார் நிரப்பணும்?
அரசு தான் நிரப்பணும்.
ஏன் நிரப்ப மாட்டீங்க?
இந்த இப்போ தமிழ்நாடு அரசு இன்னைக்கு நினைச்சிருக்க 40 இல்லை,
4.5 வருஷமா என்ன பண்ணீங்க?
என்ன
நாட்டே வந்து இதா இருக்கு. நாட்டுல வந்து நம்ம ஏமாத்துறது இன்னமும் விழிப்புணர்வு இல்லாம திரியிறோம்ல.
என்ன மாப்பிள்ள ஏமாத்துறாங்க?
நம்ம தேன் மிட்டாய்ங்கிறாங்க, அதுல தேனா ஊத்தி வைக்கிறாங்க.
தேன் தானே, சக்கரை பாகா?
சக்கரை பாகு இருக்கு. அன்னைக்கு நான் போனல அந்த பேக்கரியில போகும்போது பார்த்தேன் நான் என்னன்னு, ஹனி கேக்லையும் சக்கரை பாகு தான், சக்கரை பாகுல தான் ஹனிங்கிறனால ஹனி கிடையாது, சக்கரை பாகு.
சக்கரை பாகு.
அது.
இந்த அரசு வந்த பிறகுதான் நிறைய.
4.5 வருஷமா என்ன பண்ணீங்க? இதற்கு முன்னாடி நீங்க ஆதரிச்சீங்கல்ல.
இது தமிழ்நாடு சார்ந்தது மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாடுக்கு மட்டுமா அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க?
அடுத்த அழகான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. மாநில அரசு தான் நிரப்பணும். அப்ப மாநில அரசு தானே இருக்கு, நீங்க ஏன் பிஜேபி கவலைப்படுறீங்க? மத்திய அரசு என்ன செய்யுது?
Act, central act.
ஆமா, ஆனா நிர்வகிக்கக்கூடிய யாரு?
நிர்வகிக்கிறது மாநில அரசின் கீழே இருக்கக்கூடிய வக்பு வாரியம்.
அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க?
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
அதான் கேட்க நான் என்ன சொல்றேன்னா, அது வெறுமனே ஒரு நிலம் தொடர்பான பிரச்சனையும் கிடையாது, வழிபாடு சார்ந்த விஷயம் இருக்கு. ஒரு வழிபாடுங்கிற
சார், இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுக்கு ஏதாவது திமுக ஏதாவது செஞ்சிருமா?
செய்யாது.
ஏன் கவலைப்படுறீங்க?
யார் கவலையை பண்ணலையே.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட். என்ன கைத்தாங்களா அவுட் குட் போறியா?
ஆமா, ஏன்னா திருச்செந்துறை கோயில்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து வந்து நிக்குது.
ஏன்னா ஒரு சில கேஸ்கள் அது ஏன்னா கேளுங்க.
அது எப்படி ஒரு சில கேஸ் வரும்?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
அதாங்க
கோயிலை யாரா வக்ஃபு கொடுக்க முடியுமா? நீங்க உங்க லேண்டை நீங்க கொடுத்தீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பொது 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 சொத்தா இருக்கும்போது அதை விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு சொல்லி இல்லைங்க.
எது பொது சொத்து? கோயில் நிலம் எப்படி பொது சொத்தாகும்?
இது இப்போ வக்போர்டு வக்ஃபு சொத்தை சொல்றேன்.
முதல்ல வக்ஃபுக்கு எப்படி போச்சுன்றேன், அப்புறம் வக்ஃபு என்ன பண்ணுதுங்கிற அப்புறம் வச்சுக்கிடுவோம். நீங்க நிர்வாக பத்தி நான் சொன்னேன், திருச்செந்துறை கோயில் எப்படி வக்ஃபுக்கு போகும்?
வக்ஃபுக்கு அது ஒருத்தர் கொடுப்பாரு.
யார் கொடுப்பா?
என்னடா நீ பாட்டுக்கு விலை பேசாம எடுத்துக்கிட்டு இருக்க? என்ன காசா?
கந்தனை குறைக்கிறதுக்கு எதுக்குடா காசு?
பணம் கொடுத்து வாங்கிட்டா பரதேசி.
பகவானை குறைக்கிறதுக்கு எதுக்குடா பணம்?
என்ன எதுக்கு முன்ன பேசி பாக்குறியா?
இல்ல இல்ல, எவ்வளவு கேஸ் இருக்கு நான் சொல்ல போறேன்.
இப்ப என்ன சொல்றாங்க? ரெக்கார்டு இல்லாம நினைச்சதையெல்லாம் வக்போர்டு வக்ஃபுன்னு அறிவிச்சிருமா?
இல்ல சார், நான் சொன்னேன் பண்ண முடியுது.
அப்படி முடியாது,
இருக்கு, இருக்கு,
எங்களுக்கு அதை பத்தி ஆக்ட் செக்ஷன் 40 என்ன சொல்லுச்சு?
பண்ண முடியாது. பண்ணா சேலஞ்ச் பண்ண முடியும்.
என்ன சொல்லிருக்கு?
பார்லிமெண்டையே வக்போர்டுங்கிறாங்க, வக்ஃபு இடங்கிறாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா, டிஸ்பியூட்ல இருக்குது, அது இன்னும் முடிவாகல, டிஸ்பியூட்ல இருக்குது.
அப்படின்னா சுப்ரீம் யார் ஆயிடுது? இல்ல,
அப்ப டிஸ்பியூட்ல இருந்தா என்ன ஆகும்? இப்ப பார்லிமெண்ட்ங்கனால பிரச்சனை இல்ல. ஆனா ஒரு முருகேசன் உட்கார்ந்து இருக்கிறான், அவன் லேண்டை வந்து நீங்க வக்குன்னு சொல்லிட்டீங்க, எந்த கோர்ட்டுக்கு போவான்?
போனால் போகட்டும் போடா.
அப்படி சொல்ல முடியாது.
பார்லிமெண்ட் அது பாருங்க, அப்படி சொல்ல முடியுங்கிறத வக்ஃபு சட்டம் சொல்லுது.
ஜலதோஷம்.
எங்கடா போற? ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து
என் சொத்தை எங்க அண்ணனே சண்டைக்கு வருவான் சார், நான் புரிஞ்சுக்கிறேன்.
அரசாங்கத்துக்கும்
ஆனா நான் நேரா கோர்ட்டுக்கு போவேன்.
ஹெச்ஆர்என்சிக்கு அரசாங்கத்துக்கு எத்தனை இடத்துல சண்டை வருது தெரியுமா?
ஹெச்ஆர்என்சிக்கு தனி மனிதருக்குமே வரும் சார்.
ஏன்னா ஏன் வருது?
ஏன் ஹெச்ஆர்என்சி கண்ண மூடிட்டு வேலை பார்க்குது, ஹெச்ஆர்என்சி அத்துமீறிட்டு வேலை பார்க்குது, ஹெச்ஆர்என்சி ஒரு வேலை நியாயமா பார்க்கல.
அரசு இடத்துல அரசு இடத்துல அரசு இடத்துல அரசு
அதனால
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
இடத்துல அரசு இடத்துல கோயில் இருக்கும், புறம்போக்கு இடத்துல கோயில் இருக்கும். அந்த இடத்துல அரசு போய் இது என் இடம்னு சொல்லும்.
அரசு இடத்துல கோயில் இருந்ததா ஒரு கணக்கு கிடையாது.
ரெண்டு நிறைய இருக்கு மாறி.
நான் உங்களுக்கு சொல்றேன், கோயில் இடத்த அரசு எடுத்துக்க ஆயிரம் கணக்கு காட்டுறேன் முடியும். அதிமுக ஆட்சியில கள்ளக்குறிச்சிக்கு மாவட்ட கலெக்டர் அலுவலகம் திறக்கும் போது அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம், இவங்க ஒரு ஏக்கர் இடத்தை எடுத்துட்டு 60 ஏக்கர் கிட்ட இடத்தை எடுத்துட்டு கலெக்டர் அலுவலகம் திறந்துட்டு திறப்புலா நடத்திட்டு அப்புறம் கருத்து கேட்டு விட்டாங்க. அவ்வளோ அராஜகம் நடந்துச்சு. அதாவது உங்களுக்கு யாருமே இல்லாம கோயில் நிலமா ஏன்னாலும் போச்சு.
அதுதாங்க
அப்படி வந்து வக்ஃபுனால போக கூடாதுல்ல
வக்ஃபோர்டு இடம் ஏற்கனவே அப்படி போனதை தடுக்கத்தான்.
இந்த சட்டம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.